அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பர்களே, நமது இன்றைய தொகுப்பு அயோத்தி ராமர் கோவிலுடைய சிறப்பு அம்சங்கள் என்ற ஒரு தலைப்பில் ஜனம் தமிழ் டிவி வெளியிட்டதாக காணப்படக்கூடிய கொஞ்சம் புகைப்படங்கள். அதிலே ஒவ்வொன்றிலும் அந்த அயோத்தி ராமர் கோவிலினுடைய சிறப்பு அம்சங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. நமது நேயர்களுக்காக அதை நான் சுட்டுக்கொள்கின்றேன். அயோத்தி நமக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டு போராட்டம், பல லட்சம் ஜீவ தியாகங்கள், பல வழக்குகள், பல ஏச்சுக்கள், பேச்சுக்கள், குதர்க்கங்கள் எல்லாவற்றுக்கும் கடைசியாக இப்பொழுது அயோத்தியிலே நமது மரியாதா புருஷோத்தமனுக்கு, ஸ்ரீராமச்சந்திரனுக்கு, ராம் லல்லாவுக்கு பிரம்மாண்டமான கோவில் எழும்புகிறது. உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய நிலையில் அது வருகின்றது. அந்த கோவிலினுடைய சிறப்புகள் கொஞ்சம் பார்ப்போம். ஒன்று, கோவில் நாகர் பாரம்பரிய முறைப்படி, நாகர்கள் நம்முடைய பாரதத்தினுடைய சிறந்த முன்னோடிகள், பல திறமை வாய்ந்தவர்களாக இருந்தவர்கள். அந்த நாகர்களுடைய பாரம்பரியமான முறைப்படி மூன்று மாடிகளை கொண்டதாக இந்த அயோத்தி ராமர் கோவில் கட்டப்படுகின்றது. இரண்டு, என்ன அளவு? அயோத்தி ராமர் கோவில் முன்னூற்று எண்பது அடி நீளத்திலும் இருநூற்றி ஐம்பது அடி அகலத்திலும் நூற்று அறுபத்தி ஒன்று அடி உயரத்திலும் கட்டப்படுகின்றது. எத்தனை தூண்கள்? மூன்று. அயோத்தி ராமர் கோவிலினுடைய ஒவ்வொரு தளமும் இருபது அடி உயரம் கொண்டது. அதில் முன்னூற்று தொன்னூற்று இரண்டு தூண்களும் நாற்பத்து நான்கு கதவுகளும் உள்ளன. நான்கு, ஸ்ரீ ராம தர்பார். அயோத்தி ராமர் கோவிலுடைய பிரதான கருவறையில் ஸ்ரீராமனுடைய சிலையும் முதல் தளத்தில் ஸ்ரீ ராம் தர்பாரும் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த ராமர் சிலை என்பது லல்லா குழந்தை ராமனுடைய சிலைதான். இவ்வளவு பிரம்மாண்டமான கோவிலிலே ஒரு குழந்தையினுடைய சின்ன சிலைதான் வைக்கப்படும் என்று நான் நினைக்கின்றேன். முதல் தளத்தில் ஸ்ரீராம தர்பார். தர்பார் என்பது அமைச்சு அரங்கம், அமைச்சர்கள் எல்லாம் இருந்து சிந்திக்கக்கூடிய, அரசர் இருந்து விஷயங்களை சிந்திக்கக்கூடிய இடம் தர்பார். ஐந்து, எத்தனை மண்டபங்கள்? அயோத்தி ராமர் கோவிலில் நித்திய மண்டபம், ரங் மண்டபம், சபா மண்டபம், பிரார்த்தனை மண்டபம் மற்றும் கீர்த்தனை மண்டபம் என ஐந்து மண்டபங்கள் உண்டு. ஆறு, எங்கும் தெய்வம். அயோத்தி ராமர் கோவிலுடைய ஒவ்வொரு தூண்களிலும் சுவர்களிலும் பலவிதமான தெய்வீக வடிவங்கள், சிலைகள் காணப்படும். ஏழு, எத்தனை படிக்கட்டுகள்? அயோத்தி ராமர் கோவிலினுடைய கிழக்கு திசையிலிருந்து முப்பத்தி ரெண்டு படிக்கட்டுகளை பயன்படுத்தி பக்தர்கள் கோவிலுக்குள் நுழையலாம். அதனுடைய கோவிலுக்குள் ஏறுவதற்கு முப்பத்தி ரெண்டு படிக்கட்டுகள் இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. எட்டு, லிஃப்ட் வசதி. அயோத்தி ராமர் கோவிலில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியவர்களுக்காக அவர்களுடைய வசதிக்காக வேண்டி சாய்வு தளம் மற்றும் லிஃப்ட் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. ஒன்பது, அயோத்தி ராமர் கோயில் வளாகத்தின் நான்கு மூலைகளிலும் சூரிய பகவான், பகவதி அம்மன், விநாயகர் மற்றும் சிவபெருமான் ஆகியோருக்காக நான்கு கோயில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பத்து, அனுமன் ஆலயம். அதே போல அயோத்தியினுடைய கோயிலுடைய வடக்கு பகுதியில் அன்னபூரணி ஆலயமும் தெற்கு பகுதியில் அனுமன் ஆலயமும் உள்ளன. அனுமன் இல்லாமல் ராமன் இருப்பாரா என்ன? பதினொன்று, பழைய கிணறு. அயோத்தி ராமர் கோவில் அருகே வரலாற்று சிறப்புமிக்க பழங்காலத்து கிணறு ஒன்று உள்ளது. அதை அப்படியே புனர் அமைத்திருக்கின்றார்கள். பனிரெண்டு, மகரிஷி சந்நிதிகள். அயோத்தி ராமர் கோவில் வளாகத்தில் மகரிஷி வால்மீகி, மகரிஷி வசிஷ்டர், மகரிஷி விஸ்வாமித்திரர், மகரிஷி அகஸ்தியர், நிஷாத்ராஜ், மாதா ஷப்ரி மற்றும் தேவி அகல் அகில்யாவினுடைய மனைவி ஆகியோருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சந்நிதிகளும் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
பதிமூன்று. ஜடாயு சிலை. அயோத்தி ராமர் கோவில் வளாகத்தின் தென்மேற்கு பகுதியில் குபேர் திலா என்கின்ற இடத்தில் ஜடாயு சிலை பகவான் சிவனின் பழங்கால கோயில் மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. பதினான்கு. இரும்பு இல்லை. அயோத்தி ராமர் கோவில் கட்டுமானத்தில் எங்கும் இரும்பு பயன்படுத்தப்படவில்லை என்று சொல்லப்படுகின்றது. பதினைந்து. செயற்கை பாறை. அயோத்தி ராமர் கோவிலுடைய அடித்தளம் பதினான்கு மீட்டர் தடிமனான ரோலர் காம்பாக்ட் செய்யப்பட்ட காங்கிரீட் அடுக்குடன் செய்யப்பட்டுள்ளது. இது செயற்கை பாறையினுடைய தோற்றத்தை தருகின்றது. பதினாறு. அயோத்தி ராமர் கோவிலின் நிலத்தடி ஈரப்பதத்திலிருந்து பாதுகாப்பதற்காக கிரானைட்டை பயன்படுத்தி இருபத்தொன்று அடி உயர பீடம் கட்டப்பட்டுள்ளது. பதினேழு. வசதிகள் நிறைந்தது. அயோத்தி ராமர் கோவில் வளாகத்தில் கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையம், நீர் சுத்திகரிப்பு நிலையம், தீ பாதுகாப்புக்கான நீர் வழங்கல் மற்றும் ஒரு சுயாதீன மின் நிலையமும் அமைக்கப்பட்டுள்ளது. பதினெட்டு. இருபத்தைந்தாயிரம் பேர் தங்கலாம். அயோத்தி ராமர் கோவில் வளாகத்தில் இருபத்தி ஐந்தாயிரம் பேர் தங்கும் வசதி கொண்ட யாத்ரீகர் வசதி மையம் பில்கிரிம்ஸ் ஃபெசிலிட்டிஸ் சென்டர் கட்டப்பட்டு வருகின்றது. இது யாத்ரீகர்களுக்கு மருத்துவ வசதிகள், லாக்கர் வசதிகளை வழங்கும். பத்தொன்பது. அனைத்து வசதிகள். அயோத்தி ராமர் கோவில் வளாகத்தில் குளியலறை, கழிவறைகள், கைகழுவும் தொட்டிகள், திறக்கும் குழாய்கள் போன்ற வசதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இருபது. இந்திய தொழில்நுட்பம். அயோத்தி ராமர் கோவில் முற்றிலும் பாரதத்தினுடைய பாரம்பரியம் மற்றும் உள்நாட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டமைக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஒன்று. பசுமை கோவில். எழுபது ஏக்கர் நிலப்பரப்பில் எழுபது சதவீதம் பகுதி பசுமையாக இருப்பதால் சுற்றுச்சூழல் நீர் பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு கட்டப்படுகின்றது. இந்த விசேஷங்களெல்லாம் ஜனம் டிவியினுடைய புகைப்பட பதிவுகளாக நான் கண்டது. அவற்றை நான் அப்படியே நமது நேயர்களுக்காக தந்திருக்கின்றேன்.
இதில் சந்தேகம் ஏதாவது இருந்தால் அயோத்தியில் நேரே போய் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். என்னிடம் கேள்வி கேட்க வேண்டாம். நான் எனக்கு கிடைத்ததை என்னுடைய நட்புகளுக்கு தெரியப்படுத்தினேன், அவ்வளவுதான். ஆனால் எது எப்படி இருந்தாலும் மனித வாழ்க்கையினுடைய ஒரு இந்துனுடைய மிக சந்தோஷமான ஒரு அமைவாக, உலகம் கண்டதில் வைத்து பிரபலமான ஒரு திருவிழாவாக இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய கும்பாபிஷேகம் மாறப்போகின்றது என்பது மட்டும் உண்மை. இவ்வளவு சிறப்பு அம்சங்களோடு நமது பாரதத்தின் கலாச்சார பெருமையோடு பாரத கலாச்சாரத்தினுடைய தொன்மையை உலகுக்கு எடுத்து காட்டும் விதத்தில் அமைக்கப்படக்கூடிய இந்த ஸ்ரீ ராமபிரானுடைய ஆலயம் கும்பாபிஷேகம் காணும் நாளில் நாம் செய்ய வேண்டியது என்ன என்றும் நாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா? நமக்கும் கடமைகள் சிலவை இருக்கின்றன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஏதோ ஒரு போராட்டத்தினுடைய விளைவு, ஏதோ ஒரு கோவில் அப்படி என்று அல்லாமல் நம்முடைய ஒவ்வொருவருக்கும் நம்முடைய கலாச்சாரத்தினுடைய பெருமை இது என்பது உணரப்பட வேண்டும். அது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆகவே இந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய நாளிலே நாம் எல்லோரும் என்ன செய்ய வேண்டும் என்று நாம் கொஞ்சம் யோசித்தாக வேண்டும். அந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை காலையிலேயே நாம் மிக சந்தோஷமாக துயிலெழும்ப வேண்டும். ஏனென்று சொன்னால் நமது வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு சம்பவம் நடக்கக்கூடிய நாள் அது. பகல் பதினொன்று மணியிலிருந்து கோவிலில் பூஜைகள் விசேஷங்கள் நடைபெறும். அந்த நேரத்திலே எல்லோரும் பள்ளிக்கூடங்களுக்கும் அலுவலகங்களுக்கும் விடுமுறை போட்டுக்கொண்டு வீட்டிலிருந்து நம்முடைய சந்தோஷத்தை கொண்டாட வேண்டும். எல்லோரும் தொலைக்காட்சி மூலமாக அதாவது அந்த கும்பாபிஷேக நிகழ்வுகளை கண்டு கழிக்க வேண்டும், அந்த மகிழ்ச்சியில் பங்கு கொள்ள வேண்டும். அதுபோல மாலையில் நாடு முழுக்க கார்த்திகை தீபத்துக்கு எப்படி தீபம் ஏற்றுவோமோ, தீபாவளிக்கு எப்படி தீபம் ஏற்றுவோமோ, படக்குகள் விடுவோமோ, அதுபோல வீடு முழுக்க தீபங்களால் அலங்காரம் செய்து பட்டாசுகள் வெடித்து வான வேடிக்கைகள் வெடித்து கொண்டாட வேண்டும்.
சேட்டலைட்டிலிருந்து யாராவது புகைப்படம் எடுத்தார்கள் என்று சொன்னால் இந்தியா முழுக்க அன்று உலர்ந்து கொண்டிருக்க வேண்டும். இதுவும் ஒரு இந்துவனுடைய கடமை. அதையும் நாம் செய்வோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecodeN's. ஜெய் ஸ்ரீராம்.